இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் அறுபத்து மூன்றை நாம் தியானிக்கிறோம். தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருந்தபோது எழுதப்பட்ட சங்கீதமாக இது கருதப்படுகிறது. தாவீது இஸ்ரவேலின் சிம்மாசனத்திற்கு வருவதற்கு முன்பு வனாந்திர அனுபவங்களை குறிக்கிறது. சவுல் அரசனால் வனாந்திர மார்க்கமாய் துரத்தப்பட்ட அனுபவங்களும் இதிலே நிறைவாய் காணப்படுகிறதை நாம் அறிய முடியும். இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பை நாம் கொடுக்க வேண்டுமே என்றால், உயிரை விட அன்பு சிறந்தது. உயிரை விட அன்பு சிறந்தது. முதலாவதாக இந்த சங்கீதம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. முதலாவது பிரிவிலே வனாந்தரத்தில் இருந்து வசனம் ஒன்று இரண்டை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரின் மீது தாவீதின் தாகம். ஆண்டவரே தேவனே, நீர் என்னுடையவர், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தின் மேல் என் ஆத்துமா தாகமாயிருக்கிறது. என் மாம்சமான என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் மகிமையும் கண்டேன் என்று தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய சமூகத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு, அதை நான் காண ஆசைப்பட்டேன் என்று சொல்லுகிறார். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் மூன்று முதல் ஆறு வசனங்கள் வரைக்கும் ஆண்டவரின் மகத்துவங்களை புகழுதல். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். கர்த்தருடைய கிருபைகள் காலைகள் தோறும் புதியவைகள். இந்த புது கிருபையினாலே நாம் நிரப்பப்படுகின்ற பொழுது அது நமக்கு சிறந்ததாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, என் உதடுகளின் காளைகளை உமக்கு செலுத்துகிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நான் உம்மையே துதிப்பேன். என் ஆத்துமா உமக்குள் திருப்தியாகும். மிகுந்த மகிழ்ச்சியோடு உம்மை துதிப்பேன். என் வாழ்நாள் முழுவதும் உம்மை துதித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே ஆண்டவரின் மீது நம்பிக்கை. முதலாவதாக வசனம் ஏழு முதல் எட்டு வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது, ஏற்கனவே ஆண்டவர் செய்த உதவிக்கு நன்றி செலுத்துதல். ஆண்டவரே, நீர் எனக்கு துணையாயிருந்து உதவி செய்தீர், நீர் எனக்கு துணையாயிராவிட்டால் நான் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உம்மில் களி கூறுகிறேன், நான் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறேன், உமது வலதுகரம் என்னை தாங்கி நடத்துகிறது என்று சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் ஒன்பது மற்றும் பத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, பிரச்சனையின் மத்தியில் ஆண்டவரை நம்புதல். என் ஆத்துமாவை அழிக்க நினைக்கிறவர்கள் தாழ்ந்து போவார்கள், அவர்கள் விழுந்து போவார்கள், மாம்ச பட்சணிக்கு இரையாவார்கள் என்று ஆண்டவரை நம்பி காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக கடைசியாக வசனம் பதினொன்றை நாம் தியானிக்கின்ற போது தாவீதின் நம்பிக்கை. நான் தேவனில் களி கூறுவேன், அவரை நம்புகிறவர்கள் மேன்மை பாராட்டுவார்கள், பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் அறுபத்தி மூன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், ஒருவேளை எதிராளி உன்னை துரத்தி கொண்டே இருக்கலாம், உனக்கு விரோதமாய் பல ஆண்டுகளாக மனிதர்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நீ கர்த்தரை நம்பி அவர் மேல் வாஞ்சையாயிரு என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வனாந்திரமான அனுபவம் எப்படி ஒரு ராஜரீகத்திற்கு கொண்டு போகிறது என்பதையும் நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, தாவீது கர்த்தருடைய சமூகத்திலே வல்லமையையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு. பரிசுத்த ஸ்தலத்திலே, மகா பரிசுத்த ஸ்தலத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு. அதை காணும்படியாய் நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து தாவீது மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்படி நான் கடந்து செல்லுகின்ற பொழுது பரிசுத்த ஆலயத்திலே, பரிசுத்த கூடாரத்திலே ஆண்டவருடைய மகத்துவங்களை, அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை துதித்து புகழ வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே ஆர்ப்பரித்தார்கள் என்று நாம் வாசிக்க முடியும்.
ஏக சத்தமாய் துதித்து பாடினார்கள் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் ஆண்டவர் மீதே நம்பிக்கையாயிருக்க வேண்டும். குறிப்பாக பிரச்சனைகளின் மத்தியிலே, வேதனைகளின் மத்தியிலே, பலவீனங்களின் மத்தியிலே, பயத்தின் மத்தியிலே நான் கர்த்தரையே நம்பி சார்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சங்கீதத்தின்படி, இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தையின்படி நாம் ஆண்டவரையே சார்ந்து கொள்வோம், அவரையே நம்பி இருப்போம். உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வர வேண்டுமே என்றால் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாலை மாத்திரம் உண்டு என்பதை நாம் நம்பி விசுவாசித்து காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை செய்வார். நீங்கள் மென்மேலும் உயர்த்தப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று இந்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் அப்படித்தாமே உங்களை பலமாய் வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.